யாரையும் நம்ம போய் தொந்தரவுப்படுத்தக்கூடாது. எல்லாருக்குமே நம்மளை மாதிரி வயசாயிடுச்சு, நம்ம கூட பிறந்தவா பண்ணலேன்னு நம்ம ஏங்கவே கூடாது. உடுத்த உடையும் படுக்க பாயும் நமக்கு இருக்கா, சொந்தமாக இருக்கா, அதை பாருங்க, அவ்வளோதான். குழந்தைகள் நம்மளை விட்டுட்டு அப்ராடு போயிட்டா, ஐயோ நம்மளை தனியாக விட்டுட்டு போயிட்டான்லாம் யாருமே கவலைப்படாதீங்க. அவள் நன்னா இருக்கணும்னு நினச்சிக்கோங்க. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் மீனாட்சி ஸ்ரீனிவாசன். நான் ஃபிஃப்டி த்ரீல மயிலாப்பூரில் பிறந்தேன். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தான். சென்னையில் மயிலாப்பூரில் எங்கள் தாத்தா தேதியூர் சுப்பிரமணிய சாஸ்திரிகள்னு ரொம்ப ஃபேமஸ்ஸு அந்த காலத்தில் நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீல. ஸ்கூல் டேஸ் வந்து சூளைமேட்டில் கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் தான் லெவன்த்து மட்டும் படித்தேன். அப்போல்லாம் எஸ்எல்சின்னு சொல்லுவாள். எங்கள் அப்பா எனக்கு திடீர்னு நான் எயித்து முடித்து நைன்த்து போகும்போது திடீர்னு செல்வர் எமரேஜில் இறந்து போயிட்டா. எங்கள் அப்பா ஆர்டிஎல்ஐ டிபார்ட்மெண்ட் செக்ரட்டேரியட்டில் ஒர்க் பண்ணா. டெப்டி கலெக்டர் போஸ்டிங் மதுரையில் வர நேரம் கையில் ஆர்டரை வாங்கிட்டு வர ஆந்தி வேலை இறந்து போயிட்டா. அந்த சமயம் எங்கள் அம்மா வந்து எங்களை எல்லாம் உயிர் கொடுத்து வளர்த்து கொடுத்தா. அதை வந்து நான் கண்டிப்பாக எங்கள் அம்மாவோட மோட்டிவேஷன் தான் நான் இப்போதைக்கு தனியாக இருந்து தைரியமாக நான் லீட் பண்ணுறேன்னா இது எல்லாமே எங்கள் அம்மாவோட மோட்டிவேஷன் தான். நாங்கள் அஞ்சு பேர் கூட பிறந்தவா. எங்கள் பெரியண்ணாவே வந்து அப்போ தான் இன்ஜினியரிங் ஃபஸ்ட் இயர் செமஸ்டர் எழுதிட்டு உட்காருனா எங்கள் அப்பாவோட டெத்து. எல்லோரும் இன்ஜினியரிங்கை நிறுத்தினோம் அது இதுன்னு சொன்னால். ஆனால் எங்கள் அம்மா விடலை. அவர் ஆசைப்பட்டு சேர்த்துருக்கார். நான் என்ன கஷ்டப்பட்டாலும் என் பிள்ளைய நான் படிக்க வைப்பேன்னு படிக்க வச்சா. எங்கள் அப்பா வச்சுட்டு போன ஒரே சோர்ஸ் ஒரு வீடு, அப்பாவோட பென்ஷன். இதை வச்சு தான் எங்கள் அம்மா எங்களை லீட் பண்ணி வளர்த்தா. யாரோட ஹெல்ப்பும் கிடையாது, யாரோட இதுவும் கிடையாது. எங்கள் ரெண்டு பொண்கள் நாங்கள், எனக்கு கடைசி தங்க. எங்கள் ரெண்டு பேரையும் ஒரு லைனில் கொண்டு வரணுன்னு எனக்கு நான் அம்மா வந்து ரொம்ப கொஞ்சம் சிக்கானதால் நான் வந்து வீட்டோட பொறுப்பை எடுத்துக்க முடியாது. ஸோ நான் வந்து வீட்டில் லீட் பண்ணி எல்லாமே இது பண்ணதுனால எனக்கு படிப்புக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு. அப்படியும் எங்கள் அம்மா விடாமல் என்ன, நீ டெய்லரிங் கற்றுக்கோ, அது உனக்கு என்றைக்குமே உபயோகமாக இருக்கும்னு ஐடிசி ட்ரைனிங் ஒன் இயர் சேர்த்து விட்டா. Cutting and tailoring and embroidery. இன்னி மட்டுமும் நானே என் புடவையை நான் தான் ஓரம் அடிச்சுப்பேன், நான் தான் ஃபால்ஸ் தைச்சுப்பேன். அந்த ஒரு எங்கள் அம்மா கொடுத்த ஒரு தைரியத்தில் நான் இன்னும் வாழ்ந்துட்டுருக்கேன். ஆனால் எங்களுக்கு அந்த காலத்தில் ஒரு சாப்பாட்டு கஷ்டமோ ஒரு துணிமணிக்கு கஷ்டமோ எதுவுமே இல்லாமல் எங்கள் அம்மா எங்களை வளர்த்தா. எங்கள் அம்மா எங்களெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு இருக்கும்போது பொண்கள் வீட்டில் இருக்கக்கூடாது, அவளை கல்யாணம் பண்ணி அனுப்பணும், அவளை லைஃப் லாங் நான் உன்னை பார்த்துக்க முடியாது, நீ கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கணும். நான் கொஞ்சம் அதுக்கு எகெயின்ஸ்டாக இருந்தேன். நீ இவ்வளோ கஷ்டப்பட்டம்மா, எனக்கு கல்யாணம் வேண்டான்னு தான் நான் நின்றுட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் அம்மா விடலை. ஒரு நல்ல இடத்துல கவர்மெண்ட் வேலை பார்க்குற ஒரு இடத்துல எனக்கு வரன் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா. எங்கள் ஆத்துக்கார் பேர் ஸ்ரீனிவாசன் பேர். எனக்கு கல்யாணம் ஆனது லேட் மேரேஜ் தான், தேர்ட்டி இயர்ஸில். அப்போவே சொல்லுவேன், எனக்கு கொஞ்சம் இந்த புடவை பைத்தியங்கள்லாம் உண்டு, இந்த புடவைக்காக தான் இவ கல்யாணம்னு சொல்கிறா, சரின்னு ஒத்துன்ட்டுருக்கா, இல்லைன்னா என் பொண்ணு ஒத்துக்க மாட்டான்னு அதையும் சொல்லி சேர்த்து சொல்லிப்பா எங்கள் அம்மா.
கல்யாணம் பண்ணி வந்த இடமும் ஒரு கூட்டு குடித்தனம் தான். அது ஒரு மூணு நாலு வருஷம் ஒன்றா தான் இருந்து வாழ்ந்தோம். உங்களுக்கு கூட்டு குடித்தனம் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். நாத்தனார் ஒருத்தர் கூடவே இருந்தால் கல்யாணம் ஆகாமல். எங்கள் ஆத்துக்காரர் ரொம்ப சாது, எதுக்கு எடுத்தாலுமே தலையாட்டிட்டு போயிடுவாரே தவிர எனக்கு எகென்ஸ்டாகவும் பேச மாட்டார், சப்போர்ட்டாகவும் பேச மாட்டார், ரெண்டுத்தையும் சைலண்ட்டாக இருந்துட்டு போயிடுவார். அந்த ஒரு வாழ்க்கையிலையும் நான் லீட் பண்ணி ஒரு ரெண்டு வருஷம் கழித்து தான் எனக்கு ஒரு குழந்தை பிறந்தா, பொண் குழந்தை பிறந்தா. அப்போவே சொல்லுவேன், பொண்ணு பிறந்தா நான் தூக்கி போட்டுருவேன் தான் எங்கள் அம்மாட்ட சொல்லுவேன். எங்கள் அம்மா சொல்லுவா, பொண்ணு பிறந்தா தான் வச்சுக்கணும், புள்ள பிறந்தாவுன்னா நீ சொல்கிறது சரியும்பா. ஆனால் நான் பொண்ணு பிறந்தவுடனே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அவளோட முகத்தை பார்த்தோடனே தாமரை மலர் மாரி மலர்ந்து பிறந்து அவளை நான் அப்படி ஒரு கண்ணும் கருத்துமாக வளர்த்தேன். அவள் நன்னா படித்தா. அவள் பேர் லக்ஷ்மின்னு பேர், கூப்பிடுறது ரம்யான்னு கூப்பிடுவேன். ரொம்ப நன்னா படித்தா. டுவெல்த்தில் ஃபஸ்ட் மார்க் வாங்கினா. மேக்ஸு பயாலஜி எல்லாத்துலேயுமே நைன்டி நைன் பர்சன்ட் வாங்கினான். மேக்ஸில் சென்டம் இன்னும் கேட்டாள். அவள் வந்து இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்ட்டு ஒரு எய்ம் எடுத்து கிளாஸுக்கெல்லாம் சேர்த்து விட்டேன். எப்படியோ கஷ்டப்பட்டு என்னோடய வருமானத்தில் இது பண்ணி நான் ஒரு பத்து டியூஷன் எடுப்பேன். எடுத்து அந்த காசை சேர்த்து வச்சு எங்கள் ஆத்துக்கார் கொடுக்குற காசை சேர்த்து வச்சு அவளை படிக்க வச்சேன். அண்ணா யூனிவர்சிட்டியில் அவளுக்கு இடம் ஈஸியாக கிடச்சிது. கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்தா. படித்து முடித்து ஃபோர்த் இயரில் அவளுக்கு உடனே பிளேஸ்மெண்ட்டும் கிடச்சிது சிடிஎஸில். டூ தௌசண்ட் ஃபோரில் என் பொண்ணு வந்து இன்ஜினியரிங் முடித்தா. முடிக்கிற நேரமும் எங்கள் ஆத்துக்காரர் எங்களை விட்டு போகிறதுக்கும் சரியாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் அவளை லீட் பண்ணி அவளுக்கு ஒரு வேலை கிடச்சதால எங்களோட லைஃப் போச்சு. அவரோட பென்ஷனும் இருந்தது. ஒரு வீடு எனக்கு வச்சுட்டு போனார் எங்கள் ஆத்துக்காரர். நான் அதை ரொம்ப இதுவாக சொல்லணும். அவளுக்கு பிடிச்ச ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கிறேம்மான்னு என்கிட்ட சொன்னான். முதல்ல கொஞ்சம் காஸ்ட் இதில் கொஞ்சம் இதுவாக இருந்தேன். ஏன்னா எங்கள் தாத்தாலாம் ரொம்ப நேம நிஷ்டக்காரா, அவள்லாம் என்ன சொல்லுவாளோ ஏது சொல்லுவாளோ, மாமா வீட்டிலலாம் இப்படிலாம் கொஞ்சம் பயந்தேன். பட் எல்லாரும் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தா. நீ இவ்வளோ கஷ்டப்பட்டா இது பண்ணியிருக்க, அவள் குழந்தை என்ன ஆசைப்படுறாளோ நீ அதை பண்ணி வை அப்படின்னுட்டா. மருமகன்னு நான் சொல்ல மாட்டேன், என் மகன் தான் சொல்லுவேன். அவர் அவ்வளோ தங்கமான ஒரு மனுஷனை என்னோட இதில் நான் தேடி கண்டுபிடிச்சா கூட இந்த மாதிரி எனக்கு ஒரு மாப்பிள்ளை கிடச்சிருக்க மாட்டார். அதனால் எனக்கு மகன் தான் அவர். நான் அருண் தான் அவரை கூப்பிடுவேன். எல்லோரும் என்ன மாப்பிள்ளையை போய் பேர் சொல்லி கூப்பிடு, இல்லை என் புள்ள நான் கூப்பிடுறேன் அப்படின்பேன். அவரும் என்னை அம்மா மாதிரி பார்த்துப்பார். அவர் அமெரிக்கா போனார் முதல்ல, அப்புறம் இவளையும் கூப்பிட்டார். இவ வேலையை விட்டுட்டு தான் போகும்படியாக இருந்தது. போனால் இவளுக்கு இந்த வேலைக்கு போகிறது படிக்கிறது அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டில் இருக்கவே அவளுக்கு வந்து அங்கே தனியாக லீட் பண்ண முடியல. அம்மா அம்மா நான் எம்எஸ் படிக்க போகிறேன், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவியான்னு கேட்டா. இதில் என்னடி இருக்குது, நான் குழந்தை நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன். அவள் வந்து எம்எஸ் படிக்க போகும்போது தான் இந்த குழந்தை பேரனை பார்க்கறதுக்காக நான் அமெரிக்கா போகிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிது. எவ்வரி சிக்ஸ் மந்த்ஸ் அமெரிக்கா போயிடுவேன். அந்த அமெரிக்கா போகிறதும் நான் தனியாக தான் போவேன், யாரோட ஹெல்ப்பும் கிடையாது. இங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறதும் ஏர்போர்ட்லேருந்து திரும்பி வர்றதும் எல்லாமே தனிமை தான். அங்கே போனால் அவள் வந்து கூட்டின்னு போவாளே தவிர, பட் நான் இங்கேருந்து போகிறது வீட்டை தனியாக பூட்டின்னு எல்லாத்தையும் ஒருத்தர் ஹேண்ட் அவுட் பண்ணிவிட்டு நான் மாட்டு கரெக்டாக லக்கேஜ் எடுத்துட்டு தனியாக ஏர்போர்ட் போய் தனியாக தான் பண்ணுவேன். யாரோட சப்போர்ட்டும் இது மட்டுமும் எனக்கு கிடையாது. இந்த காலத்தில் எதுக்குமே நம்ம தனிமையாக இருக்கோமேன்னு பயப்படக்கூடாது. வயசாகிடுத்தேனே நினைக்காதீங்க. எதுக்கு வயசாகிடுச்சுன்னு நினைக்கிறேன்? காலம்பரை எழுந்துருங்கோ, காலைக்கடனை முடிங்கோ, நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா வாக் பண்ணுங்கோ. உங்களால் வெளியில் போய் ரோட்டில் போய் வாக் பண்ண முடியலையோ அவவா வீட்டுக்குள்ளேயே நடங்கோ, வேண்டான்னு சொல்ல. நான் தினம் காலையில் இன்னி மட்டுமும் கலாஷேத்ராக்குள்ளே போய் half an hour forty minutes நடந்துட்டு தான் வருவேன். நடந்துட்டு வாங்க. எங்கே பணம் நம்ம கையில் இருந்து, நம்ம கையில் ஒரு ஃபோனும் தொலைபேசியும் இருந்ததுன்னா எல்லா வேலையும் முடிச்சிடலாம். உட்கார்ந்த இடத்துல எல்லா வேலையும் செய்யலாம். நான் ஆன்லைனில் இதெல்லாம் கற்றுண்டேன். இந்த புடவை கட்டின்னு இருக்கேன், இதுவுமே ஆன்லைனில் கட்டி வாங்கினது தான். என் பொண்ணும் ஆன்லைனில் இந்த புடவை எனக்கு பிடிக்கிறதுன்னு சொன்னால் அவளும் பண்ணுவா, புக் பண்ணி எனக்கு வாங்கி கொடுத்துருவா. எதுவுமே நீங்கள் வீட்டிலேருந்து வெளியில் போய் தான் செய்யணுன்னே இல்லை. யாருமே வயசாகிடுச்சுன்னே கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்கோ. எனக்கு இன்னும் கேட்டால் நீங்களாம் சொன்னால் ஆச்சரியப்படுவேன். டூ தௌசண்ட் நைன்டீனில் செஸ்ட்டில் இங்கெல்லாம் கொஞ்சம் வலிச்சுது கட்டியிருக்கேன்ட்டு டாக்டர்கிட்ட போனேன். யூஎஸ் போகிறதுக்கு முன்னாடி ஒரு செக்கப் போகலான்ட்டு போனால் அவள் வந்து பார்த்துட்டு கேன்சர்ன்ட்டா. எல்லாரும் ஐயோ கேன்சரா கேன்சரா கேன்சரான்னு எதுக்கு பயப்படுறேன்? எல்லா வியாதியும் வருது, டயபிட்டிஸ் வருது, ப்ரெஷர் வருது, சுகர் வருது, எல்லாம் தான் வருது. யாராவது அதுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்கோமா? போனேன் நேர வித்தின் எயிட் மந்த்ஸில் எனக்கு கிளியர் பண்ணி அமுச்சு விட்டார். ஒரு எட்டு கீமோ பண்ணேன், பதினஞ்சு இருபது நாள் ரேடியேஷன் போனேன். எல்லாமே தனிமையில் தான் போனேன். ஒரு நாள் ரெண்டு நாள் என் ஃப்ரெண்ட்ஸ் வருவா, என் சிஸ்டர் எனக்கா ஒரு நாள் வருவா. யாரையும் நம்ம போய் தொந்தரவுப்படுத்தக்கூடாது. எல்லாருக்குமே நம்மளை மாதிரி வயசாகிடுச்சு, நம்ம கூட பிறந்தவா பண்ணலேன்னு நம்ம ஏங்கவே கூடாது. ஏன்னா அவளுக்கும் வயசாகிடுச்சு, அவளுக்கும் ஒருத்தரோட சப்போர்ட் வேணுமா இருக்கும்போது நமக்கு வந்து எப்படி பண்ணுவா? கூட அக்கம் பக்கத்தில் இருக்கிறவாளோட எப்போதுமே ஃப்ரெண்ட்ஸாக மூவ் பண்ணணும், அவளோட சண்டை போடக்கூடாது. என்ன பேசினாலும் சரின்னு சொல்லிட்டு போகணும். ஏன்னா பக்கத்தில் இருக்கிறவா தான் நமக்கு எப்போதுமே ஹெல்பிங்காக இருப்பாள். நான் அந்த ஒரு தாட்லேயே தான் இன்னும் வாழ்க்கையை ஓட்டின்னு இருக்கேன். எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டு, எல்லா வயசுக்காராலும் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. ஆறு வயசுலேருந்து அறுபது வயசு மட்டும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா. இப்போ நான் கூப்பிட்டேன்னா எல்லாரும் வந்து நிற்பா, ஐயோ மீனாட்சி நீ டிவியில் வர, நீ வர வரம்பா. அந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷனோடு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என்னால் குழந்தைகள் நம்மளை விட்டுட்டு அப்ராடு போயிட்டா, ஐயோ நம்மளை தனியாக விட்டுட்டு போயிட்டான்லாம் யாருமே கவலைப்படாதீங்க. குழந்தைகள் அவளோட லைஃப்பை லீட் பண்ணும், அவள் நன்னா இருக்கணும்னு நினச்சிக்கோங்க. நம்ம கையில் ஃபோனை கொடுத்துட்றா, நமக்கு வேணுங்கிறத வாங்கி தரா. தினம் என் பொண்ணு, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டேன், ராத்திரி தூங்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் அடிப்பா, அப்புறம் எழுந்த உடனே காலங்காத்தால ஃபோன் அடிப்பா, அம்மா எப்படி இருக்கேன்னு. குரலை கேட்டாலே எனக்கு சந்தோஷம். அந்த கா அந்த நேரம் எனக்கு தெம்பு வந்துடும். அந்த மாதிரி நம்ம தனியாக இருக்கோன்னே லீட் பண்ணாதீங்க. அவாவா காரியத்தை அவாவா பார்த்துக்கணுமே தவிர இன்னொருத்தர் டிபெண்ட் பண்ணி இருக்கணும்னு ஒரு நாளும் நினைக்கக்கூடாது.
நம்ம சாகரம் மட்டும் நம்ம கை கால் நன்னா இருக்கணும். நம்ம கையாலே சமைச்சு நம்மளே சாப்பிட்டுட்டு வெளியில் போய் சாப்பிடாம இருந்தாலே உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். சாப்பிடுங்க, வெளியில் போய் வேண்டான்னு சொல்லலை. ஒன்ஸ் இன் அவே ஏதோ ஒரு கல்யாணம்னா போகிறோம், சாப்பிட்றோம், பண்ணுறோம். ஒரு இப்போ என் பொண்ணெல்லாம் வந்தான்னா, எங்கள் அண்ணா பசங்க எல்லாம் வந்தான்னா, அத்தை கெட் டுகெதர் போகணும் வா, ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்லான்னு அந்த மாதிரி போயிட்டு வாங்க. தினமே ஹோட்டலில் போய் சாப்பிட்ணும், தினமே மெஸ்ஸுலேருந்து சாப்பிட்ணும் நினைக்காதீங்க. ஒரு சாதம் வச்சு ஒரு ரசம் வச்சு ஒரு பால் தயிரை உர ஊற்றி சாப்பிட்டாலே ஆரோக்கியம் நமக்கு. அதனால் தனியாக இருக்கோமே யாருமே ஃபீல் பண்ணாதீங்க தயவுசெய்து. முதியோர்களுக்கு நான் ரொம்ப அறிவுரை கூறேன். நானே ஒரு முதியோர் தான் சொல்கிறேன். முதியோர்களுக்கு யாரும் பயப்படாதீங்கோ, தனியாக லீட் பண்ணுங்க, வாழ்க்கையை கற்றுக்குங்கோ. உடுத்த உடையும் படுக்க பாயும் நமக்கு இருக்கா, சொந்தமாக இருக்கா, அதை பாருங்க, அவ்வளோதான். என்னோடய வாழ்க்கை கதையை சொன்னேன். எல்லாரும் சங்கீதத்தை நிறையா கேளுங்கோ. எனக்கு பிடிச்ச சங்கீத வித்வான் யாருன்னா ஏசுதாஸ், அதுக்கு முன்னாடி எம்எல்வி. ஏன்னா ஜேசுதாஸ்னால் அந்த இடத்துலேயே சமர்ப்பணம் ஆகிடுவேன். எங்கே கச்சேரி கேட்டாலும் போவேன். நல்லா ஞானம் இருக்கணும், நல்ல சங்கீதம் கேளுங்கோ. மனசை விட்டு காலம்பரை எழுந்தேழுனா சுப்பிரபாதம் கேளுங்கோ, கந்தசஷ்டி சொல்லுங்கோ. என்னால் முடிஞ்ச வாழ்க்கையை கதையை சொன்னேன். எடுத்துக்கிறதும் எடுத்துக்காதும் உங்களுடைய இது. இந்த பூங்காற்றுக்கு எனக்கு ரொம்ப நன்றி. poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.